என் அன்பான பக்தர்களே, இறைவனைப் போற்றுங்கள். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டின் 11வது மாதம் இன்று நவம்பர் 10ஆம் நாள். ஆறுகளின் நீர்வீழ்ச்சிகள் பாயும் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் லோஹர்டகா மாவட்டத்தில் அவை என்ன அழைக்கப்படுகின்றன? கண்களின் துளிகள். பைபிளில் இருந்து அவர் தனது ஒரு வசனத்தைப் பற்றி பேசினார். டைட்டஸில் அத்தியாயம் 2, வசனம் எண் 11இல் அவர் கூறினார், ஏனென்றால் கடவுளின் கிருபை வெளிப்படையானது, எல்லா மனிதர்களுக்கும் இரட்சிப்பை கொண்டுவர வல்லது. உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கங்கள். இப்போது எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டிங் பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.